நேற்றைய தினம் கோவையிலே மரியாதைக்குரிய பாரத நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றவுடன் கோவைக்கு வருகை தந்திருந்தார். அவரை வரவேற்கும் விதமாக வழிநெடுங்கிலும் விமான நிலையம், கோவை கொடிசியா மைதானம் மற்றும் அவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்து பகுதிகளிலேயுமே கோவையினுடைய பொதுமக்கள் மற்றும் கட்சியினுடைய தொண்டர்கள், சர்வ கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் அவர் சந்தித்து வரவேற்பு கொடுத்தனர். கோவை விமான நிலையத்திலேயே பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் சார்பாகவும் கோவை சிட்டிசன் ஃபோரம் என்ற பெயரிலேயும் மிக பிரம்மாண்டமான ஒரு பல ஆயிரம் நபர்கள் கலந்து கொண்டு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அனைத்து தொழில்துறையை சார்ந்த நபர்களும் கொடிசியாவிலே மிக பிரம்மாண்டமான அளவிலே ஒரு நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக மாநகராட்சியினுடைய கட்டடத்தில் இருக்கக்கூடிய, கோவை மாநகராட்சியினுடைய கட்டடத்தில் இருக்கக்கூடிய தேசத்தினுடைய தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானதும் இருந்தது. அதற்கு மரியாதைக்குரிய துணை குடியரசு தலைவர் அவர்கள் வருவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த பகுதியிலே காவல்துறையின் சார்பிலே போக்குவரத்து முழுவதும் தடுக்கப்பட்டு பொதுமக்கள் யாருமே அங்கு வராத வண்ணம் 2 ரோடு இருக்குது. அந்த ஒரு ரோட்டில் மட்டும் அவருடைய பார்வையாளர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு ஒரு ரோடு முழுவதுமே அவருடைய வருகைக்காக பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே 2 நபர்கள், அவருடைய பெயர் அனீஷ் ரகுமான் மற்றும் ஆஷிக் என்று சொல்லக்கூடிய 2 நபர்கள் பாதுகாப்பு வளையத்தை தாண்டி 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு இருக்கும் பொழுது அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி உள்ளே வேகமாக இருசக்கர வாகனத்திலே வந்து 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அங்கு நின்று கொண்டு மரியாதைக்குரிய துணை குடியரசுத் தலைவர் அவர்களை தேசிய கொடியுடன் வரவேற்க நின்று கொண்டிருந்த மக்கள் மீது மோதும் நோக்கத்திலே வேகமாக வந்து அங்கிருந்து சென்றுள்ளனர். அதற்கு பிறகு ஒரு விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இருசக்கர வாகன விபத்தானதும் ஏற்பட்டுள்ளது. நம்மை பொறுத்தவரை காலையிலிருந்து அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் கோவை மாநகர மாவட்டத்தினுடைய காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த காந்தி சிலை இருக்கக்கூடிய பகுதி ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள் உள்ளடக்கிய ஒரு பகுதி. 1998ஆம் ஆண்டு நடந்த குண்டு வெடிப்பிலே அதிகமான குற்றவாளிகள் இருந்த ஒரு பகுதி. நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகளுக்கு மதம் என்பது கிடையாது. இருப்பினும் ஏற்கனவே கோவையில் இஸ்லாமியர்கள் பல்வேறு தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். அது மரியாதைக்குரிய இன்றைய துணை குடியரசுத் தலைவர் அன்றைய தினம் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கும் பொழுது அவரையும் அன்றைய பாரதிய ஜனதா கட்சியின் மாபெரும் தலைவர் அத்வானி அவர்களையும் கொலை செய்யும் நோக்கத்தோடு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. அன்று முதல் கடந்த 2 வருடங்கள் 3 வருடங்களுக்கு முன்பாக கூட அதே பகுதியிலே அந்த காந்தி சிலை இருக்கக்கூடிய சிலைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கோட்டை ஈஸ்வரன் கோவிலே பகுதியிலே தீபாவளிக்கு 2022 தீபாவளி அன்று மிகப்பெரிய மனித வெடிகுண்டும் நடத்தப்பட்டது. அது போன்ற அச்சுறுத்தல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எனவே மற்ற பகுதிகளை விட அந்த இடத்திலே அதிக பாதுகாப்பு கொடுத்து, பல அடுக்கு பாதுகாப்பு கொடுத்து கவனித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை காவல்துறை அந்த இடத்திலே பாதுகாப்பிலே கோட்டை விட்டுவிட்டார்கள் என்பதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு ஒன்று. இரண்டாவது, அத்துமீறி உள்ளே நுழைந்த நபர்களை உடனடியாக நேற்றே கைது செய்து அவர்கள் பிணையிலே ஜாமீனிலே வர முடியாத அளவு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சாதாரண ஒரு போக்குவரத்து விபத்து என்று வழக்கு பதிவு செய்து அவர்கள் பிணையிலே கூட விட்டிருக்கிறதாக தகவல்கள் வருகிறது. இது ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு காரணத்திற்காக இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவர்களுக்கு கரிசனம் காட்டினால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து கோவையிலே இருக்கிறது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு. நேற்று நடந்த நிகழ்வு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகை சகோதரர்களுக்கு தெரியும் அந்த இடத்துல என்ன நடந்தது என்று. ஒட்டுமொத்தமாக அவரை வரவேற்க வரக்கூடிய பொதுமக்கள் கூட தடுத்து நிறுத்தப்பட்டனர் அந்த நேரத்திலே. இருப்பினும் இந்த 2 சக்கர வாகனத்திலே இருவருமே அதிகமான குடிபோதையிலே இருந்திருக்கிறார்கள். அந்த பகுதியிலே அதிக வேகத்துடன் வந்து சென்றிருக்கிறார்கள். காவல்துறை மீதோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதோ அவர்கள் ஏதாவது விபத்து ஏற்படுத்தி இருந்தால், அவர்கள் திரும்ப ஏதாவது இவர்களை அடித்திருந்தால் மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கும். அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர் சென்சிட்டிவான ஏரியா, 2 மதத்துக்குள்ள பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு சூழலை கொண்டு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சிபிஆர் அவர்கள் ஏற்கனவே கோவையிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தான் பெரிய தாக்குதல்கள்லாம் நடந்திருக்குது. அவரை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலும் நடந்திருக்குது. அப்படி இருக்கும்பொழுது காவல்துறை அந்த இடத்திலே அதிகமான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும். பாதுகாப்பு விஷயத்தில் மீறி அவர்கள் வந்தாலும் கூட, வந்திருக்கிறார்கள் என்று காவல்துறை சொன்னாலும் கூட, அவர்களை பிடித்து வழக்கு பதிவு செய்யும் பொழுது சட்டத்துக்கு விரோதமாக பாதுகாப்பை மீறி உள்ளே வந்தார்கள். இவர்களால் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குது. சட்டம் ஒழுங்கு கெடக்கூடிய வகையில் கலவரத்தை தூண்டும் வகையிலே நடந்து கொண்டார்கள் என்றெல்லாம் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் விடுத்து சாதாரண இது ஏதோ வந்து ஒரு டிராஃபிக் ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் வந்து ஜட்ஜ் அவங்கள பெயிலில் விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி இது பார்க்கக்கூடாது ஒன்று. இரண்டாவது, கோவையிலே தொடர்ந்து எங்கே இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே எங்கே வெடிகுண்டு பிரச்சனைகள் நடந்தாலும், இலங்கையில் நடந்த பிரச்சனைகளோட குற்றவாளி எங்கே இருக்கான்னு பார்த்தா கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. அந்த உக்கடம், கரும்பு கடை, ஆத்துப்பாலம், செல்வபுரம் இந்த மாதிரி பகுதியில் ஏதோ ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதனால் அதுக்கும் NIA வந்து தொடர்ந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த வழக்கை கூட NIA வந்து விசாரணைக்கு எடுத்து இதனுடைய எதற்காக இவர்கள் இந்த பகுதியில் இப்படி வந்தார்கள், இதனுடைய பின்புலம் என்ன என்று பார்க்க வேண்டும். அதேபோல் அவர்கள் விபத்து ஏற்படுத்திய உடனே அவர்களிடத்திலிருந்து ஒரு லேப்டாப் விழுந்ததாகவும் மற்றும் செல்போன் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த லேப்டாப்பில் என்ன இருந்தது? முழு குடிபோதையில் வரான், சுயநினைவிலிருந்து வரான், அவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வரான். வரும்பொழுது ஒரு லேப்டாப்பை தூக்கிட்டு வரான். அப்போ அவனுடைய நோக்கம் என்ன, எந்த விதமான ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிறதுக்காக அவன் வந்தான் அப்படிங்கிறத இது உண்மை வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழக அரசாங்கத்தையும் கோவையினுடைய காவல்துறையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. எனவே இந்த வழக்கை தேசிய புலனாய்வு அமைப்பான NIA விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதானங்க இருக்கிறது. இந்த கேள்வி இருக்கானா?
போராட்டம் நடத்துறதா
ஆமாங்க. நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உடனடியாக காவல்துறையை அணுகி அவர்கள் மீது பதிவு செய்த வழக்கு பதிவு செய்திருக்குது, அவங்கள பிடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்டோம். நேற்று இரவு கேட்கும்போது அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தாங்க, அதனால் நாங்கள் ஒருத்தரை பிடிச்சிட்டோம், இன்னொருத்தரை காலையில் பிடிச்சிருவோம்னு சொல்லி சொன்னாங்க. எங்களை பொறுத்தவரை இது சாதாரண ஒரு விபத்தாக கருதி காவல்துறை கையாள்வதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. உண்மை வர வேண்டும் என்பதற்காக, இந்த விஷயத்தை பொதுமக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக, அரசாங்கத்திற்கும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி மாநகர மாவட்டத்தின் சார்பிலே இன்று மாலை 5 மணிக்கு சிவானந்த காலனி பகுதியில் இருக்கக்கூடிய பவரோஸ் என்ற இடத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற உள்ளது. அதற்கு கட்சியினர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளோம். காவல்துறையில் அனுமதி கேட்டுள்ளோம்.
ஓகே.
இந்த இன்றைய தினம் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணி தலைவர், கோவை தெற்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வருகை தருகிறார்கள். மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் பல நபர்கள் வருகை தர உள்ளார்கள்.
அன்னைக்கு வந்து அவங்க பீர் மது போதை இருந்தனால 4 பக்கம் போலீஸ் இருந்தனால பயத்தில் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மது போதையில் இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையை பார்த்தாக்கா ஒளிஞ்சு ஓடுவாங்க, தப்பிச்சு ஓடுவாங்கங்கிறது உண்மை. ஆனால் தப்பிச்சு எங்கே ஓடணும்னாக்கா எங்கே போலீஸ் இல்லையோ அங்கே ஓடணும். ஆனால் இவங்க எங்கே ஓடி வந்திருக்கிறாங்க? போலீஸ் எங்கே அதிகமாக பாதுகாப்பு கொடுத்துருக்குதோ, எந்த இடத்துல துணை குடியரசுத் தலைவர் வர்றதுக்காக மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அதுக்குள்ளே வராங்க. அதுதான் நமக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. போலீஸ் துரத்துனா என்ன பண்ணுவாங்க? எங்கே ஃப்ரீயாக இருக்கோ அந்த ரோட்டில் ஓடிடுவாங்க. இவன் அந்த மாதிரி போகலை, அந்த இடத்த நோக்கி தான் வந்திருக்கிறாங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. அதனால் அவனை முழுமையாக விசாரிக்கணும். ஒன்று. இரண்டாவது, எங்களுக்கு வந்த தகவலினுடைய அடிப்படையில் இந்த இரண்டு நபரில் ஒரு நபருக்கு மீது பல்வேறு வழக்குகள் உள்ளன சொல்கிறாங்க. கஞ்சா வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, போதை மாத்திரை வியாபாரம் பண்ணுற வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, அடிதடி வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த குண்டு வெடிப்பில், ஈஸ்வரன் கோவிலில் நடந்த குண்டு வெடிப்பில் இருக்கக்கூடிய அந்த முபின் அவர்களுடன் பழக்கமான நபர் என்றும் ஒரு தகவல்கள் வருகிறது. இது அத்தனையுமே விசாரித்து உண்மையை சொல்லக்கூடிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குது. காவல்துறை அதிலிருந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. அதனால் கோவை காவல்துறை நம்பி பிரயோஜனம் இல்லை. இது NIA விசாரிக்கணுங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டு.